Hi friends, welcome to T K Catering. இன்றைக்கி நம்ம சொரா குழம்பு தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் ரெண்டு பெரிய சைஸ் சொராவை வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை கட் பண்ணதை நம்ம இட்லி பானையில் வந்து ஆவி கட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். அது தோல் வந்து வர வரைக்கும் இருந்தால் போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆவி கட்டி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ தோல் எடுக்கிற அளவுக்கு வந்திருக்குது. அதுவே போதுமான அளவு. இப்போ இதுக்கு அரவைக்கு வந்து மிளகு, சீரகம், பூண்டு, இஞ்சி இதை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட கடாயில் ஒரு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, வெந்தயம், வடகத்தை சேர்த்து கருவேப்பிலை கூட தாளிச்சிக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா ஒரு பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. இது வதங்கி வர்றதுக்குள்ளே நான் இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் அரைச்சி வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு மூணு சைஸ் பெரிய தக்காளி எடுத்துருக்கிறேன். அதை நல்லா கரைச்சி விட்டுக்கிறேன். அது கையில் இருக்க அந்த தண்டுலாம் எடுத்துருங்க. நீங்கள் அந்த பெரிய சைஸ் தண்டு இருக்குது பாருங்கள், அந்த தண்டெல்லாம் எடுத்துடலாம். இப்போ அந்த விழுதோடு சேர்த்து இதையும் சேர்த்து வத வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி கொடுத்துக்கோங்க. இது கூடவே மஞ்சத்தூள், தேவையான அளவு மிளகாய்த்தூள். ஏற்கனவே நம்ம மிளகு காரத்துக்கு போட்டிருக்கோம், அதனால் குழம்பு காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டு நிமிஷம் போல் பரட்டி கொடுத்துக்கலாம். இப்போ புதினா, கொத்தமல்லியும் பச்சை மிளகா ரெண்டு கீரி போட்டிருக்கிறேன். கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியும் சேர்த்து ஒரு கால் மணி நேரம் கொதிக்க விடுங்க. கால் மணி நேரம் கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம உரித்து வச்சுருக்க மீன், அந்த சொரா மீனை போட்டுக்கலாம். சொரா மேலே இருக்கிற அந்த தோலெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு கால் மணி நேரம் இது வேக கொதிக்கட்டும்.
மீன் போட்டு வந்து இப்போ மீன் சேர்த்தாச்சு. மீன் சேர்த்ததுக்கப்புறமும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கொதி வரட்டும். ஏன்னா அந்த சொறா மீனில் இருக்கிற அந்த உப்பு காரம் எல்லாம் குழம்புல இருக்கிறது எல்லாமே இறங்கணும். அதனால் ஒரு ஸ்லோவாக வச்சுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து இறக்குனிங்கன்னா சுட சுட சொறா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.